மட்டன் எடுத்தால் ஒரு முறை இது மாதிரி குழம்பு வச்சு பாருங்கள். குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் சோம்பு, 4 கிராம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக கல்பாஸ் ஒரு 2-3 துண்டு மட்டும் போட்டுக்கலாம். ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கொத்தமல்லி சேர்த்து நல்லா ட்ரையாக வறுத்துக்கலாம். லைட்டாக கலர் மாறினா போதும், வாசனை வரும். அந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம், கருக விட்டுறக்கூடாது. இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம், ஆறட்டும். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து வதக்கிக்கலாம். இதை நம்ம அரைக்க போகிறோம், அதனால் இதை கொஞ்சம் வதக்கிட்டு ஒரு தக்காளி ஒன்று மீடியம் சைஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதும் ஒரு 10 முந்திரி பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் அப்படியே ஆறட்டும்னு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 4 கிராம்பு, ஒரு 2 சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசு சேர்த்துட்டு பொரிஞ்சதும் 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா இந்த mutton kozhambu ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். எல்லாமே நம்ம அரைச்சி விட்டு வைக்க போகிறோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் கொஞ்சம் ஓரளவுக்கு லைட்டாக கண்ணாடி பதம் வந்ததும் 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சேர்த்துட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நல்லா 1.5 டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். அடி பிடிக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தோடனே, அதனால் நம்ம வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம்லாம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ தக்காளியும் நல்லா வேகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இதெல்லாம் நல்லா வெந்ததும் சைடில் நம்ம மசாலா நல்லா ஆறிடுச்சு, அதையும் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. நான் 1/2 கிலோ மட்டனை நல்லா மஞ்சள் தூள்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். மட்டன் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கலாம். சும்மா ஒரு நிமிஷம் மட்டும் வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா கலந்துட்டு இப்போ இதுக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்துட்டு இது அப்படியே இருக்கட்டும். மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மட்டனும் ஓரளவுக்கு குக் ஆகும். இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, முந்திரி பயிர் பேஸ்ட்டும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு குழம்பா வேணுனாலும் தண்ணியாக சேர்த்துக்கலாம். இல்லை நல்லா திக்காக கெட்டியாக வேணாலும் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ஒரு 5லேருந்து 6 விசில் நல்லா மட்டன் வேகிற அளவுக்கு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ அந்த கேப்பில் நம்ம ஒரு 1/4 மூடி தேங்காய், 1 ஸ்பூன் கசகசா சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நமக்கு 5 விசில் நல்லா வந்துச்சு. சூப்பராக மட்டன் குக் ஆயிடுச்சு. நமக்கு கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பாலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பாலை இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து விட்டுட்டு ஃபைனலாக புதினா கொத்தமல்லி தழை போட்டு நம்ம குழம்பு இறக்கிடலாம். நல்லா டேஸ்ட்டான mutton kozhambu ரெடி. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி தழையும் புதினாவும் சேர்த்தாச்சு. அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டால் நல்லா சுவையான mutton kozhambu ரெடி. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது சாதம், சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைன்னு எல்லாத்தோடையும் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா சுவையான mutton kozhambu ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.